இப்ப தமிழ்நாடு மட்டும் அதை சாதிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியும் கண்டிப்பா. ஏன்னா சவுத் இந்தியாவை ஒருங்கிணைக்கிற வேலையை முதலமைச்சர் வந்து துவங்கியிருக்காங்க. ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அது. அது மட்டும் இல்லாம சவுத் இந்தியாவை நான் ஆர்கனைஸ் பண்றேன்னு சொல்றாரு. அதை அவர் செஞ்சாரு அப்படின்னா எல்லா மாநிலத்திலிருந்தும் ப்ரெஷர் குரூப்ஸ் வெளியே வருவாங்க. பிடிஆர் ஒயர்ல வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி கீழே போய் வரக்கூடிய கமெண்ட்ஸை படிச்சு பாருங்க. நான் நார்த் இந்தியாவிலேருந்து பேசுறேன், நீங்க சொல்றது சரி. நான் வந்து பெங்கால்ல இருந்து பேசுறேன், நீங்க சொல்றது சரி. நான் குஜராத்ல இருந்து பேசுறேன், நீங்க சொல்றது சரின்னு போடுறான்.
வட இந்தியாவில் ரெப்ரசன்டேட்டிவ்ஸா இருக்கிறவங்க அவங்க செக்குலரா யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த நம்பிக்கையே இல்லையா?
கண்டிப்பா இல்ல இல்ல கிடையவே கிடையாது. ஐஐடி டைரக்டர் என்னங்க பேசுறாரு? ஆத்மியினுடைய தலைவர் ஆர்எஸ்எஸ்க்கு கடிதம் எழுதுறார். பாருங்க, பாஜக தேர்தலில் மோசடி பண்ணதுன்னு ஆர்எஸ்எஸ் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இதை விட அபத்தம் வேற என்ன இருக்க முடியும்? ராகுல் மட்டும்தான் எல்லா பேச்சிலையுமே இந்த இந்திய மக்களுக்கு எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டைரக்டா ஆர்எஸ்எஸ் என்ன அஜெண்டா, அதானி என்ன அஜெண்டா, இந்தியாவை என்னவாக ரீஸ்ட்ரக்சர் பண்றாங்க. அதனாலதான் திருப்பி திருப்பி கை வைக்கிறாரு. ஸ்டேட்டுக்கு எகென்ஸ்டா நான் போராடுறேங்கிறாரு. இந்திய வரலாறில்
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பு இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. பல்வேறு கட்சிகள் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டின் தலைமையில ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு, அந்த ஆபத்தை உணர்ந்து நாம வந்து கட்சி சார்பற்று நம்ம ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. பாஜக, நாம் தமிழர் தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் வந்திருந்தாங்க. பாமக, அதிமுக, கமலஹாசன் வந்திருந்தாரு, விஜய் கட்சியில இருந்தும் வந்திருந்தாங்க. இது ஒரு ஒரு ஒற்றுமைக்கான அடையாளமாகவே இது இருக்கு. ஆனாலும் உள்துறை அமைச்சர் சமீபமாக கோவை வந்திருந்தப்ப ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டுக்கு குறையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் பேசும்போது நமக்கு 22 தொகுதிகள் வந்து கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருந்தாலும் அது நடக்காது, 12 தொகுதிகளை நம்ம இழக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 10 தான் நமக்கு கூடுதலாக கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டம். எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு 40 கட்சி, 45ல் 40 கட்சி ப்ரெசென்ட் ஆயிட்டாங்க. இந்த 40 கட்சியை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஒரே கருத்தை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்தியாவுக்கு வந்து சொன்னது நான் திரு முதலமைச்சர் mk stalin அவர்களை நான் வந்து உண்மையை வரவேற்கத்தக்கமாக பார்க்குறேன் நான். ஏன்னா இது வந்து கட்சி சித்தாந்தத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒன்றாக நிற்க வேண்டிய நேரம் இது. அவ்வளோ முக்கியமான ஒரு தருணம் தான் இது. மாநில பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறதே இந்த எம்பியை வச்சு தான் இருக்குது. இதை எம்பி ரெண்டா பிரிங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு அதிகாரமே இல்லாமல் பண்ணுறது, இன்னொன்று மாநிலத்திலிருந்து போகக்கூடிய எம்பிக்கள் மத்தியில் பார்லிமெண்ட்ல உட்காந்து சில சட்ட திருத்தங்களை கொண்டு வரும்போது இல்லை புதுசாக சட்டங்களை கொண்டு வரும்போது கேள்வி எழுப்புற இடத்தையும் காலி பண்ணுறது. இந்த ரெண்டுமே பேரலாக நடக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியமாக இந்த எம்பி சீட்டை காலி பண்ணுறது அப்படிங்கிறது பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் ஒரு பெரிய ஆபத்து. அதை வந்து இந்த அறிக்கையில் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. அறிக்கை 6 பக்கம் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த 6 பக்கம் அறிக்கையில் குறிப்பாக தீர்மானங்கள் நிறைய முன்மொழிஞ்சிருக்காரு. அந்த தீர்மானங்கள்ல அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன, தென்னிந்தியா சார்ந்த ஒரு குழுவையே ஏற்படுத்தணும். அதாவது எம்பிக்களை வச்சு கட்சி தலைவர்களை வைத்து ஒரு குழுவை ஏற்பாடு செய்து அந்த குழுவினூடாக தென்னிந்தியா முழுக்க அந்த பிரச்சாரத்தை எடுத்துட்டு போகணும், தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிறதான் திரு முதலமைச்சர் அவர்களுடைய ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இது வந்து மக்கள்கிட்ட தான் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், பிப்ரவரி 8 நினைக்கிறேன், 2024 சட்டமன்றத்தில் அவர் பேசுறாரு. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அவர் வந்து மக்கள்கிட்ட தான் ப்ரெஸ்ல சொல்றாரு. நீங்க ப்ரெஸ்ல மக்கள்கிட்ட ஓப்பனாக வெளிப்படையாக இப்படி ஒரு கத்தி நம்ம தலைமையில தொங்குது அப்படின்னு மக்கள்கிட்ட அவர் உணர்த்துறாரு. திருப்பியும் இப்போ அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா மக்கள்கிட்ட இதை பிரச்சாரம் பண்ணணும், எல்லா கட்சியும் செய்யுங்க, சவுத் இந்தியா வரைக்கும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையை மக்களுக்கு புரிய வச்சா மட்டும்தான் இது வந்து போராட்டமா மாறும். இப்போ கூட பாத்தீங்கன்னா சமீபத்தில் இன்னைக்கு சிஎம் மீட்டிங் முடிச்சுட்டு வந்து முக்கியமான தமிழ் அன்சாரி மாதிரியான ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க மட்டும் கிடையாது, தென்னிந்தியாவிலேயே ஒரு நாள் பந்த், 2 நாள் பந்த் ஒரு அடையாளமாக அறிவிக்கணும். ஏன் இந்த பந்த் சவுத் இந்தியா ஏன் பந்த் பண்றாங்க அப்படிங்கிறத காமிக்கணும். ஏன்னா பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியினுடைய அடிப்படையா இருக்கக்கூடிய எம்பி தொகுதிகளை காலி பண்றதுக்கான வேலையை தான் இந்த வேலை பண்றாங்க.
இல்ல, தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வர போறாங்க ஒன்றிய அரசு. ஆனா அது எந்த அடிப்படையில இன்னும் தெளிவுபடுத்தாதற்கு முன்பாகவே இப்படி ஒரு அரசியலை செய்யறாங்க தமிழ்நாட்டுல. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? இல்ல, பாப்புலேஷன் அடிப்படையில் தான் தொகுதி மறுசீரமைப்பு பண்ண போறாங்கன்னு ஒன்றிய அரசு முடிவு எடுத்துட்டாங்களா?
அரசியல அதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க தொகுதியை மறுவரைவு செய்யும் போது நீங்க பாப்புலேஷன் பேசிஸ்ல தான் பண்ணணுங்கிறதே கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. நீங்க அந்த தொகுதியை மறுவரைவு செய்யறது வேற எதன் அடிப்படையில் நீங்க பண்ண போறீங்க, அது அடிப்படையில் மட்டும்தான் பண்ணுவாங்க. அது பண்றது நியாயமும் கூட, அதை நான் தப்புன்னுலாம் சொல்ல வரல. அதாவது நீங்க பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது எம்பி சீட்டை நீங்க அதிகப்படுத்தலாம், அதுல மாற்று கருத்தே இல்லை. பட் ஆனா இந்த பாப்புலேஷன் இன்க்ரீஸ் டிக்ரீஸ்ல இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கலான விஷயத்தை நம்ம பார்க்கணும். அது இயற்கையா நடந்துச்சா செயற்கையா நடந்துச்சா? இப்போ வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாநிலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 37.9% இருந்தாங்க 1970 பாப்புலேஷன் படி. இப்போ இன்னைக்கு அவங்க 43+ இருக்கிறாங்க. இப்போ அதே காலகட்டத்தில் 1970ஸ்ல சவுத் வந்து 5 மாநிலத்தினுடைய மொத்தம் வந்து 24.8% மொத்த பார்ட்டிசிபேஷன் பீப்புள், மொத்தம் இந்திய மக்கள் தொகையில் தென்னிந்தியர்கள். இன்னைக்கு அது 19ஆ குறைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வட இந்தியாவில் மக்கள் தொகை சதவீதம் கூடிக்கிட்டே இருக்கு, தென்னிந்தியாவில் மக்கள் தொகை சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த டிஃபரன்ஸ் ஏன் நடக்குது அப்படின்னா, குறிப்பாக இவங்க பண்ண அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள் தான். குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை இவங்க கொண்டு வந்தாங்க 1970களில், 62லேயே 65 70லேயே உரையாடல் நிகழ்ந்துச்சு. அதை ரொம்ப எஃபெக்டிவாக சவுத் இந்தியா ஃபாலோ பண்ணுச்சு. இப்போ நீங்கள் ஏன் அது சவுத் இந்தியா ஃபாலோ பண்ணுச்சு, ஏன் நார்த் இந்தியா ஃபாலோ பண்ணலன்னு ஒரு கேள்வி எப்பவுமே இயற்கையாக நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா எஜுகேட்டடான கம்யூனிட்டி அதிகமாக இருக்கும்போது கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கக்கூடிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸும் சரி பாலிசிஸும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இம்பேக்டாக பண்ணும் ஒரு சமூகத்துக்குள்ள.
பாப்புலேஷன் நம்ம கம்மி பண்ணதுதான் தமிழ்நாடின் வளர்ச்சிக்கும் ஒரு அடித்தளமா இருந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா சவுத் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பாப்புலேஷன் குறைவு முக்கியமான கருத்தா இருக்கு. நீங்க அதே சமயத்துல அந்த பாலிசியை ஏன் சவுத் இந்தியா ஃபாலோ பண்ணுச்சு, ஏன் நார்த் இந்தியா ஃபாலோ பண்ணல? இப்போ சவுத் இந்தியா பார்த்தீங்கன்னா நீதி கட்சி காலத்துல ஆரம்பிச்சு அவங்களே 19,000 பள்ளிக்கூடத்தை உருவாக்குறாங்க சவுத் இந்தியாவில். யார்? நீதி கட்சி. நீங்க ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது பெண்களுக்கு இங்கே ரொம்ப ஆக்சஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு போன நூற்றாண்டுலேயே. போன நூற்றாண்டோட பாதியிலேயே நிறைய கல்வி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. 60, 70கள் இது மாதிரியான திட்டங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் பெண் கல்வி ரொம்ப அதிகமாக இருக்கு. பெண்கள் பள்ளிக்கூடம் போறதுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. அப்போ இது நார்த்தில் பார்த்தீங்கன்னா இது கிடையாது. நார்த்தில் எஜுகேஷன் ஆரம்பத்தில் போன நூற்றாண்டினுடைய துவக்கத்திலேயே பெருசாக இல்லை. அப்போ நீங்கள் இந்த எஜுகேஷனே இல்லை அப்படிங்கும்போது ஒரு கம்யூனிட்டிக்குள்ள, ஒரு சமூகத்துக்குள்ள, ஒரு மக்களுக்குள்ள எஜுகேஷனே இல்லை அப்படிங்கும்போது அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் நடைமுறைக்கு வராது. இது ஒன்று முக்கியமானது.
எஜுகேஷன் நீங்க சொல்ல வர்றது விழிப்புணர்வு.
விழிப்புணர்வு தான். கல்வி சார்ந்து ஒரு பள்ளிக்கூடம் போகிற பொண்ணுகிட்ட போய் நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு உரையாடலே நிகழ்த்த முடியாது. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல. பள்ளிக்கூடம் ஒரு 8வது படிச்சுட்டு போனால், ஆனால் இது நார்த்தில் 8வது படிச்சுட்டு போனால் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இது இயல்பாக நடந்துச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு திட்டத்தை ஒரு அரசாங்கம் கொண்டு வர்றாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பியூரோக்ரஸி அதை வேகமா செயல்படுத்துச்சு, நார்த்தில் செயல்படுத்தல. அதுக்கு லாலு பிரசாத் ஒரு எக்ஸாம்பிள். லாலு பிரசாத் ஜெயிச்சு சிஎம் ஆயிட்டார். ஆனா அவர் கொண்டு வந்து எந்த திட்டத்தையும் கிரவுண்டு கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. கடைசியில் அவரே ஒரு கரப்டட் சிஎம் ஆக, ஒரு பார்பரிக் சிஎம் ஆக இந்தியா முழுக்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. இதுக்கு என்ன காரணம்னா உயர் ஜாதியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பியூரோக்ரஸி தான் அங்க பீகார்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதனாலதான் நீங்க வந்து RN Ravi மாதிரி ஆட்கள் இங்க வந்தோடனே அவங்க ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல. சட்டமன்றத்துல ஒரு பார்ப்பன சமூகம் இல்லை, பியூரோக்ரஸில பார்ப்பனர் டாமினேஷன் தமிழ்நாட்டுக்குள்ள குறைவு, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்போ நீங்க ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களால் நிரப்பப்படக்கூடிய நிர்வாக முறை இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு திட்டத்தை உருவாக்கும், திட்டத்தை வேகமா செயல்படுத்தும். ஏன்னா அதனுடைய ஸ்கோப் பெருசு. இப்போ உயர் ஜாதிங்கும் போது ஒரு பிராமின் இல்லை அப்பர் காஸ்டோட ஸ்கோப்புங்கிறது சின்னது. ஸோ அப்போ ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டான பல நல்ல விஷயங்கள் இது மாதிரியான திட்டங்களை கொண்டு வரும்போது தமிழ்நாடு வேகமாக செயல்படுத்துச்சு. அதனால தான் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை வந்து கண்ட்ரோல்டாக இருக்கு, தென்னிந்தியாவே கண்ட்ரோல்டாக இருக்கு. இது வந்து நீங்க சொன்ன மாதிரி பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான பங்காற்றி இருக்கு. ஆனால் இன்னைக்கு நார்த்தில் 3-4 குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப நார்மலாக இருக்கு. நம்ம மக்களை குறை சொல்ல, மக்கள் ஏன் அப்படி 4 குழந்தை பெற்றுக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம உரையாடல் நிறுத்தக்கூடாது. அரசாங்கம் அந்த திட்டத்தை ஷார்ப்பாக செயல்படுத்தலை. அது காங்கிரஸாக இருக்கலாம்,
இல்ல, ஆனா முதலமைச்சர் வந்து அது சீரியஸா சொல்றாரா இல்ல வந்து வேடிக்கையா சொல்றாருன்னு தெரியல. திருமண நிகழ்ச்சிகள் வந்து நீங்க அதிகமா குழந்தைகள் பெத்துக்குங்கன்னு சொல்றாருல்ல, வலியுறுத்துறாரு.
இல்லை அது நம்ம ஏற்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. மொத்த பாப்புலேஷன்ஸ்ல முதியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. நம்ம யங் ஃபோர்ஸினுடைய லேபர் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய ஃபோர்ஸ் கம்மியா இருக்கு. இயல்பாகவே ஒரு நாட்டோட தலைவராக, ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக அவங்க இந்த அறைகோலை முன் வச்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நீங்க வந்து மூலதனம் குவியும்.
அந்த மூலதனம் குவியும் போது தேவைப்படக்கூடிய லேபர் இல்லைன்னா நம்ம லேபரை இம்போர்ட் தான் பண்ணணும். இப்போ நார்த்லேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாளைக்கு பங்களாதேஷ்லேருந்து கூட கூட்டம் கூட்டமாக இங்கே வரலாம். அப்போ இங்கே பணம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு 1 லட்சம் கோடி முதலீடு பண்ணுறமா செமி கண்டக்டர்லேருந்து கொண்டு லேபர் எங்கடா என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டால், இல்லை பெங்கால்லேருந்து வர்றாங்க, பீகார்லேருந்து வர்றாங்க, ஜார்க்கண்ட்லேருந்து வர்றாங்க, பங்களாதேஷ்லேருந்து கூட வர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பணம் குவியுது, வளம் குவியுது, மூலதனம் குவியுது, வேலைவாய்ப்பு அதிகமாகும் போது நமக்கான ஃபோர்ஸ் இல்லை, மேன் பவர் ஃபோர்ஸ் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் குழந்தை பெற்றுக்குங்கன்னு சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது, பத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்ல, பெத்துக்கிட்டவங்கள பார்த்து நீங்க குறை சொல்றீங்கல்ல?
ஆக்சுவலி என்ன, அதுக்கான எக்கானமி அவங்க டெவலப் பண்ணல, அதான் பிரச்சனையா இருக்கு. நார்த்தில் அதுக்கான எக்கானமி டெவலப் பண்ணல. சில பேர் சொல்றாங்க தமிழ்நாட்டுக்கு வர ப்ராஜெக்டை வந்து மோடி வந்து பைபாஸ் பண்ணி குஜராத்துக்கு கொண்டு வராரு அப்படிங்க, மராத்திக்கு வர ப்ராஜெக்டே குஜராத்துக்கு கொண்டு வராரு, அது தப்பு. தமிழ்நாட்டுக்கு வர ப்ராஜெக்ட் நீங்க பீகாருக்கு கொண்டு போனா நான் சந்தோஷப்படுறேன், வெஸ்ட் பெங்காலுக்கு கொண்டு போங்க நம்ம சந்தோஷப்படுறோம். ஏன்னா அந்த மக்கள் ட்ரெயின் ஏறி இங்கே சாப்பாட்டுக்காக இங்கே வந்துகிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு அங்கே நீங்கள் ப்ராஜெக்டை உருவாக்கலாம். திருப்பி நீங்கள் குஜராத்லேயோ இல்லை மராத்திலேயோ இல்லை நீங்கள் சில மாநிலங்களில் மட்டும் அந்த மூலதனத்தை போலரைஸ் பண்ணுறதுங்கிறது தப்பு தான். ஸோ இப்போ முதலமைச்சர் சொல்றதுனுடைய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வெல்த் வந்துருச்சு, இங்கே வந்து வேலைவாய்ப்பு வந்துருச்சு, மூலதனம் வந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரியான மேன் பவர் இல்லாதனால நீங்க குழந்தை பெத்துக்குங்க அப்படிங்கிறத சொல்றாரு. ரெண்டாவது, அப்படி பெத்துக்கும் போது நமக்கு ரெப்ரசன்டேஷன்லேயும் சில பங்களிப்பு இருக்கு, ரெப்ரசன்டேஷன்லேயும் சில பங்களிப்பு இருக்கு, அதை அவர் ஓப்பனாகவே சொல்றாரு. இப்போ நார்த்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்து குழந்தை ரொம்ப அதிகமா இருக்கு, மூலதனம் இல்லை, வேலை இல்லை. அப்போ அவங்க மைக்ரேட் ஆகி ஒரு பக்கம் இங்க வந்துகிட்டே இருக்காங்க இல்லையா? இப்போ என்னாச்சு, அவங்க இப்போ 1 கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க சவுத் இந்தியாவில், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க 1 கோடி பேருக்கான பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனை நம்ம கொடுத்தாகணும் இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு 50 லட்சம் பேர் வந்து வட இந்தியர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க சில பேர்லாம், அது டேட்டாஸ் என்னன்னு இல்லை. சரி, அந்த 50 லட்சம் பேருக்கு நீங்க பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணுமா? 10 பேர் 10 லட்சத்துக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்கணுமா இல்லையா? 5 லட்சத்துக்கு நீங்க ஒரு எம்பி சீட்டு கொடுக்கணுமா இல்லையா? அப்ப 5 எம்பி தமிழ்நாட்டில இருந்து நார்த் இந்தியன்ஸ் போவாங்களான்னு கேட்கிறேன் பார்லிமெண்ட்டுக்கு. ரெண்டு விஷயம் நடக்குது. ஏற்கனவே இந்த மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய அலோகேஷன்ஸை ஒதுக்கல, நீங்க மக்கள் தொகையில குறைஞ்சிட்டீங்க, வடக்குல தான் மக்கள் தொகை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க குறைச்சிட்டாங்க. ஏன்னா டேட்டாஸே என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய 39 பிரிச்சா 31 தான் வரும் அப்படிங்கிறாங்க, 8 கழிச்சிருவாங்கிறாங்க. அமித்ஷா என்ன சொல்றாரு, இல்லை நாங்கள் குறைக்கலாம் மாட்டோம், நாங்கள் அதிகப்படுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஒரு பாவலா சொல்றாரு. அவர் என்ன மண்டியில் சொல்றாருன்னா 848 கால்குலேட்டா சொல்றாரு. 848 வச்சுட்டா தமிழ்நாட்டுக்கு 51 கிடைச்சிரும், குறைஞ்சபட்சம் ஒரு 49வது தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மையமா வச்சு குறையாதுன்னு அவர் ஒரு நரேஷன் வைக்கிறாரு. தமிழ்நாடு சிஎம் என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா எங்களுக்கு 61 வரணும், நீ 49 கொடுக்குற, இது ஏத்துக்கவே முடியாது, 12 காலி ஆகுது இல்லையா, இப்படி காலி ஆகிறத நான் எப்படி ஏத்துக்குவேன் அப்படிங்கிறாரு.
இல்ல, குஜராத்லயும் தமிழ்நாட்டிலையும் ஒரே பாப்புலேஷன் தான். ஆனா குஜராத்ல 20 நாடாளுமன்ற தொகுதியில் தான் இருக்கு, தமிழ்நாட்டுல 40 இருக்கு. இது எப்படி நீதியாகும்னு கேக்குறாங்க.
அதாவது நீங்க வந்து சவுத் இந்தியா ஒரு வளர்ந்த மாநிலம், தென்னிந்தியா அப்படிங்கிறது ஒரு வளர்ந்த மாநிலம். ஏதோ ஒரு வகையில இவங்க எல்லாருமே ஒரு ஹிந்தி பெல்ட்டாகவே அசைன் ஆயிருக்காங்க. சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே ரீஜனா இருந்தாலும் தனித்தனி மக்களாக தான் இருக்காங்க.
இவங்களுடைய கோரிக்கையும் டிமாண்டும் நார்த் இந்தியாவோட டிமாண்டு கிடையாது. இப்போ நீங்கள் வந்து அவங்க இந்தியை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டாங்க ராஜஸ்தானிஸ். இன்னைக்கு ராஜஸ்தானி மக்கள்கிட்ட இந்த தலைமுறையில் இருக்கிற ராஜஸ்தான்ல இருக்கிற பசங்க எல்லாருமே ஹிந்தி தான் பேசுறாங்க, ராஜஸ்தானி பேசுறது.
அந்த மாநில மொழி இல்லை.
பஞ்சாபியில் விட்டு கொடுக்குறாங்க, பாதி பஞ்சாபியில் விட்டு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு போய் ஒரு பஞ்சாபி இருக்கக்கூடிய ஒரு பையன்கிட்ட போய் பேச நான் கேட்டிருக்கேன். எனக்கு ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான் திவாரின்னு, அவன்கிட்ட கேட்டப்ப எங்கள் தாத்தாவுக்கு பஞ்சாபி தெரியும், எனக்கு தெரியாது அப்படின்னா. ஸோ அப்போ இது வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்கள அசமிலேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க மொழியை அவங்க விட்டு கொடுத்துறாங்க, அவங்க கலாச்சாரம் பண்பாடு இலக்கியத்தை அவங்க இழக்கிறாங்க. பட் ஆனால் சவுத் இந்தியா அப்படி இழக்க முடியாது. அதனால நம்ம மொழியை எதிர்க்கிறோம், நமக்கான ரெப்ரசன்டேஷனும் ஈக்குவலாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில சுதந்திரத்துக்கு பிறகே இந்த தென்னிந்திய மாநிலங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட இடமாகத்தான் இருந்துச்சு. பட் ஆனால் அது அதனுடைய முயற்சியில வளர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து அண்ணா பேசினார் இல்லையா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த தேய்ந்து போன தெற்கை இவங்க வளர்த்து எடுத்துட்டாங்க. இன்னைக்கு தெற்கு வந்து வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. பட் ஆனால் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்க, எங்களை மாதிரி ஆளுங்க அப்படின்னு ஒரு நரேஷன் அவங்க செட் பண்றாங்க. அந்த நரேஷனுக்கு நம்ம போக முடியாது. இப்போ நீங்க சிம்பிளான விஷயம், 2018ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம 8 லட்சம் கோடி வரியா கொடுத்துருக்கோம். GST plus corporate tax plus individual tax எல்லாமே போயிருக்கு. 1.25 லட்சம் கோடி தான் வந்திருக்கு நமக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அந்த மாநிலத்தில் ரெவன்யூ இல்லை, நாங்கள் அங்கே செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. பிரச்சனையே எங்கே வருது அப்படின்னா, உங்களுக்கு தான் ரெவன்யூ இருக்கு, நீங்க வளர்ச்சி அடைந்த மாநிலம், உங்களுக்கு நான் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது அபத்தமா இருக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஒரு நல்ல கார் வச்சிருக்கேன், இப்போ நீங்க ஒரு பைக் வச்சிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்தோட எக்ஸ்பென்சஸ் வேற மாதிரி இருக்கும்ல. நான் பெட்ரோல் வேற மாதிரி போடணும், நீங்க பெட்ரோல் வேற மாதிரி, நான் சர்வீஸ் வேற மாதிரி பண்ணணும், நீங்க சர்வீஸ் வேற மாதிரி பண்ணணும். பொருளாதார ரீதியாக ஒரு பிரச்சனை வருது இல்லை. அப்போ இங்க குளோபலைஸ்டாகவே வளர்ச்சி இருக்கும்போது நான் ரோடை பராமரிக்கணும், ஹாஸ்பிட்டலை பராமரிக்கணும், ஸ்கூலை பராமரிக்கணும், நான் புது இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரணும், ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு நான் செலவு செய்யணும். இது எல்லாத்துக்கும் பணம் கூடுதலாக தான் செலவாகும். நீங்க ஒருத்தன் வந்து ஒருத்தன் வளர வளர அவனுக்கு செலவும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஆனா அதை பொருட்படுத்தாம அவங்க எடுத்துட்டு போறாங்க. இந்த ரெப்ரசன்டேஷன் அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றதுக்கே அதிகமான செலவு பண்ண வேண்டியது இருக்கு.
ஆமா ஆமா, அதிகமான காசு செலவாகும், அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கைவிடப்படும். இவங்க சொல்றாங்க, பாருங்க ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸே இல்லை, போய் கேள்வி கேட்டால் கத்தி எடுத்து ஒருத்தன் போய் குத்துறாங்க அப்படின்னு டிஸ்கஷன் இருக்குதுல்ல. முதல்ல ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே இருக்கிற டாக்டர்ஸுக்கு நம்ம இந்தியாவோட அதிகமான டாக்டர்ஸ் வச்சிருக்கோம், இல்லாமல் இல்லை. ஆனால் மக்கள் தொகை இங்கே கூடிக்கிட்டே இருக்கு, வெளியிலேருந்து வந்துகிட்டே இருக்கான். இன்னைக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, நார்த் இந்தியன்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். நம்ம வேணாம்னு சொல்ல, வைத்தியம் பார்க்கட்டும். ஸ்கூல்ஸில் கவர்மெண்ட் பிள்ளைகள் எவ்வளோ படிக்குது. இப்போ தமிழ் இஷ்யூ பிரச்சனை வந்தப்போ பீகாரி குழந்தைகள்லாம் மீடியாவில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ பொண்ணுங்க நார்த் இந்தியன் குழந்தைகள் வந்து தமிழ் ஸ்கூல்ஸில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து அந்த 50 லட்சம் பேர் இங்கே இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து தான் தமிழ்நாடு செலவு பண்ணிட்டு இருக்கு. அந்த காசை தான் அவங்க கேட்குறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம ரெப்ரஸன்டேஷன் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்தி மக்கள் இங்கே இருக்காங்க இல்லையா,
இல்ல, அது தமிழ்நாடு மட்டும் இப்ப தமிழ்நாட்டுல பாஜக நாம் தமிழர் தவிர எல்லா கட்சிகளும் ஒன்றா இருக்கிறாங்க.
ஆமா,
இப்ப தமிழ்நாடு மட்டும் அதை சாதிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியும் கண்டிப்பா. ஏன்னா சவுத் இந்தியாவை ஒருங்கிணைக்கிற வேலையை முதலமைச்சர் வந்து துவங்கியிருக்காங்க. அவங்களுடைய அறிக்கையில ஒரு தென்னிந்திய ஒரு கூட்டுக்குழு உருவாக்க போறதா அவர் சொல்றாரு. அது ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வாசகமா நான் பாக்குறேன். அது ஒரு முக்கிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். அது பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி.
ம்.
அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க சவுத் இந்தியாவை ஒரு ரீஜனலாக, ஜியாகிரபிக்கல் ரீஜனலாக நீங்க ஒரு 5 மாநிலத்தை ஒரு அலைன் பண்றது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே நார்த் இந்தியாவை சிந்திக்க வைக்கும். பாருங்க, இவ்வளோ ரெவன்யூ கொடுக்கக்கூடிய இந்த மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகுது அப்படிங்கும்போது நியாயமா எல்லாருமே வந்து நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் நமக்காக குரல் கொடுப்பாங்க. அது நம்ம ஒன்றும் இல்லை, பிடிஆர் ஒயர்ல வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி கீழே போய் வரக்கூடிய கமெண்ட்ஸை படிச்சு பாருங்க. நான் நார்த் இந்தியாவிலேருந்து பேசுறேன், நீங்க சொல்றது சரி. நான் வந்து பெங்கால்ல இருந்து பேசுறேன், நீங்க சொல்றது சரி. நான் குஜராத்ல இருந்து பேசுறேன், நீங்க சொல்றது சரின்னு போடுறான்.
ம், ம், ம்.
அப்போ அங்க இருக்கக்கூடிய படிச்ச வர்க்கம் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அவங்க ஒரு ஜனநாயக சக்தி இருப்பாங்கல்ல, இடதுசாரிகள் இருப்பாங்க, முற்போக்காளர்கள் இருப்பாங்க. அவங்க ஆமாப்பா அவங்க மாநிலத்துக்கு நியாயமா கிடைக்க வேண்டியதை கட் பண்றது தப்புப்பாங்கிற ஜனநாயக உரையாடலை ஏற்பாங்க. அதுக்கு தமிழ்நாடு மட்டும் பத்தாது, தமிழ்நாட்டோடு சேர்த்து
இல்லைன்னா பொலிட்டிக்கலா நீங்க அவங்க கர்நாடகால அவங்க ஹோல்டு நல்லாவே இருக்கு பிஜேபிக்கு. ஆந்திர பிரதேஷ்ல வந்து அவங்க கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. அப்படி இருக்கும்போது அது எப்படி சாத்தியப்படும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சாத்தியப்படும். ஏன்னா நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் கர்நாடகாவினுடைய காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, மக்களை ஃபேஸ் பண்ணும்போது எதை சொல்லி அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க? இப்போ நீங்க சந்திரபாபு நாயுடு வாயே திறக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறீங்க. தேர்தலில் போய் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டாகணும்ல, அங்க இருக்கக்கூடிய ப்ரெஷர் குரூப் இருப்பான்ல, அங்க இருக்கக்கூடிய ப்ரெஷர் குரூப் இதை கேள்வியா மாத்துவான்ல. சந்திரபாபு நாயுடு தெலுங்கர்களுடைய எம்பி பதவியை விட்டு கொடுத்துட்டார் அப்படிங்கிறத உரையாடலை நிகழ்த்துவாங்க. வாயே திறக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற டிஸ்கஷன் கண்டிப்பா அங்க போய்கிட்டு இருக்கும். அப்ப இது வந்து ஒரு மாசா கிளம்பணும் அப்படின்னா தமிழ்நாடுனாலதான் அது முடியும். தமிழ்நாடு தான் இன்னைக்கு வந்து இப்ப வேற எந்த மாநிலம் வந்து இது மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் போட்டெல்லாம் பேசல. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் தான் முத முதலா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சவுத் இந்தியாவை நான் ஆர்கனைஸ் பண்றேன்னு சொல்றாரு.
ம்.
அதை அவர் செஞ்சாரு அப்படின்னா எல்லா மாநிலத்திலிருந்தும் ப்ரெஷர் குரூப்ஸ் வெளியே வருவாங்க. நீங்க பாஜகவே இருக்கலாம், ஆனா காங்கிரஸ் ஒரு ப்ரெஷர் குரூப்பா மாறும். நீங்க வந்து பாஜக கூட்டணியில கொடுக்கக்கூடிய தெலுங்கு தேசமா இருக்கலாம், ஆனா மற்ற கட்சிகள் ஒரு ப்ரெஷரை போடும். எல்லாருமே ப்ரெஷர் பண்ணாங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, மும்மொழி கொள்கை இருக்குல்ல, நாம தான் டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு கூட சிஎம் அறிக்கை கொடுத்துருக்காரு, சமஸ்கிருதத்துக்கு 2800 கோடி, தமிழுக்கு 150 கோடி அதை ஒதுக்கியிருக்காங்க. இப்போ புது அப்டேட்டட் டேட்டா. இதுக்கு முன்னாடி இந்த டேட்டா என்ன சொல்லுச்சுன்னா தமிழுக்கு 74 கோடி, சமஸ்கிருதத்துக்கு 1457 கோடி ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ அப்போ இந்த டிஸ்கஷனை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு சிஎம் உருவாக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க பேசப்படுது. நெப் வந்து மோசமானது, மும்மொழி கொள்கையை கொண்டு வருது, மாநில மொழி அழிக்குதுன்னு பேசின உடனே பஞ்சாப்ல சட்டம் போட்டான். கம்பல்சரியா நீ வந்து பஞ்சாபி படிச்சிருக்கணுங்கிறான். நீ ஹிந்தி படி அதை படி அந்த கதைலாம் இல்லை, அது உன் இஷ்டம், பஞ்சாபி நீ படிச்சிருக்கணும், சட்டம் போடுறாங்க. தெலுங்கானால சட்டம் போட்டாங்க.
நீங்க வந்து கட்டாயம் சிபிஎஸ்சியில கூட தெலுங்கு இருக்கு அப்படின்ட்டாங்க. நீங்க இது எப்படி சாத்தியப்படுது? இப்போ இதுதான் முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டை நம்ம ஏன் ஒரு ஹோப்பாவே பார்க்குறோம், தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்ம ஏன் ஒரு ஹோப்பா பார்க்குறோம் அப்படின்னம்னா, இந்தியாவுக்கான அரசியல் அது பேசிக்கிட்டே இருக்கு தமிழ்நாடு. ஸோ தொடர்ச்சியாக சவுத் இந்தியாவுக்கான அரசியல் மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கான அரசியலை தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிக்கிட்டே இருக்காரு. இது நியாயமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ நீங்க வந்து நான் இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். இப்போ வெஸ்ட் பெங்காலுக்கு 4 சீட்டு போகுது, ஒரிசாவுக்கு 3 சீட்டு போகுது, நமக்கு 8, தெலுங்கானா ஆந்திர பிரதேசுக்கு 8, கேரளாவுக்கு 8, கர்நாடகாவுக்கு 4ன்னு நினைக்கிறேன். அப்படியே மராத்தி, குஜராத்தி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் போகுது இல்லையா? இது எல்லாமே கடலோர மாநிலங்கள். நீங்க கடலோர மாநிலங்களினுடைய கடல்வாழ் மக்களினுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் காலியாயிருது, அது குறைக்கப்படுதா இல்லையா? நீங்க வந்து இது வந்து விர்ச்சுவலா நடக்கும், நம்ம வெளியிருந்து பார்க்குறோம். விர்ச்சுவலா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நீங்க ஒட்டு மொத்தத்தில் நீங்க குறைக்கிறீங்க அப்படின்னா, ஒட்டு மொத்தமாக எல்லாம் சேர்த்து ஒரு 40 சீட்டு 50 சீட்டு நீங்க குறைக்கிறீங்கன்னு வச்சிங்கன்னா, 50 சீட்டில் அதுக்கு மேலே குறைக்கிறாங்க, 100 குறைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். சவுத்தில் பெங்கால்லேருந்து ஆரம்பிச்சா எல்லாம் ஒரு 70-80 வருதுன்னு வச்சுங்களேன். இது எல்லாமே என்ன ஆகும்னா, இதுல கடல் சார்ந்து மீனவ சமூகத்தை சார்ந்தவங்க எம்பியா போறாங்க இல்லையா அந்த தொகுதியிலிருந்து, அதுல இருந்து ஒரு 5 பேர் 10 பேர் காலி பண்ணிடும். அப்போ நீங்க கடல் சார்ந்த ஒரு சட்டத்தை கொண்டு வர்றீங்க, மீனவர் சார்ந்த ஒரு சட்டத்தை நீங்க கொண்டு வர்றீங்க, மீன்பிடி சார்ந்த சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வரீங்க அப்படிங்கும்போது ரெப்ரசன்டேஷன் இல்லாம அந்த மக்கள் எப்படி பேச முடியும்?
இல்ல, இப்ப வட இந்தியால ரெப்ரசன்டேட்டிவ்ஸா இருக்கிறவங்க அவங்க செக்குலரா யோசிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த நம்பிக்கையே இல்லையா?
கண்டிப்பா இல்லை, இல்லை, கிடையவே கிடையாது. ஐஐடி டைரக்டர் என்னங்க பேசுறாரு? இப்போ நீங்க ரீசெண்டாக கேரளாவில் வந்து என்ஐடிக்கு டைரக்டராக பொறுப்பேற்றிருக்காங்க ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து கோட்சேக்கு ஆதரவாக பேசினவங்க.
இல்ல, அங்கேயும் மாநில கட்சிகள் இருக்காங்க, அங்கேயும் காங்கிரஸ் இருக்கு.
இல்லை
அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் எப்படி வந்து இந்துத்துவ ஃபோர்ஸா தான் இருப்பாங்க, இல்ல ஒற்றையாட்சி முறையை தான் நோக்கி போவாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, அங்கே வந்து இது நாம பேசுறது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி மட்டும் கிடையாது, வட இந்தியாவினுடைய சமூக சூழலே அப்படிதான் இருக்கும். சமூக சூழலினுடைய சிக்கல். நீங்கள் அங்கே வந்து மதம், இப்போ நீங்கள் 60 கோடி பேர் வந்து கும்பமேளாவில் கலந்துக்கிட்டான் அப்படின்னு ஒரு டேட்டா போடுறாங்க. 60 கோடி போயிருப்பாங்களான்னு தெரில. சரி, ஒரு 20 கோடியாக போயிருக்கட்டுமே, அது எந்தெந்த மாநிலத்திலேருந்து வந்ததுன்னு எடுத்து பாருங்க, முழுக்க நார்த் இந்தியாவிலேருந்து வந்ததுதான். சோசியலாகவே கலாச்சார பண்பாட்டு ரீதியாகவே ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வந்து இந்துத்துவாவோடு தான் இணைஞ்சு நிற்கிறாங்க. காங்கிரஸே இன்னைக்கு ஏன் அவ்வளோ தத்தளிக்கிறாங்க? மாநில கட்சிகளே வந்து ஏன் வந்து ஆம் ஆத்மியினுடைய தலைவர் போய் ராமர் கோயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வருது? எல்லாருமே ராகுல் கிடையாதுல்ல. இப்போ ராகுல் மட்டும்தான் ஷார்ப்பாக நிற்கிறார். ராகுல் ரொம்ப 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 ஷார்ப்பாக நிற்கிறார். மற்ற எல்லாருமே காங்கிரஸ்காரங்களே வந்து ஒரு ஒரு கலக்கத்தில் தான் இருக்காங்க நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இதை பேசலாமா, இதை பேசக்கூடாதா, இது வந்து மக்களை வந்து சென்சிட்டிவாக மாற்றிடுமா மாற்றாதா, யார் தினம் ஆர்எஸ்எஸ் பற்றி பேசுகிறா இந்தியாவில்? ராகுல் மட்டும் பேசுறார். காங்கிரஸ்ல மற்றவங்க பேசுறாங்களான்னு எனக்கு ஒரு பெரிய கேள்வி வரும். மாநில கட்சிகளில் தினந்தோறும் ஆர்எஸ்எஸ் பற்றி யார் பேசுறாங்க? பேச மாட்டேங்கிறாங்க. ஆம் ஆத்மியினுடைய தலைவர் ஆர்எஸ்எஸ்க்கு கடிதம் எழுதுறார், பாருங்க பாஜக தேர்தலில் மோசடி பண்ணுதுன்னு ஆர்எஸ்எஸ் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இதை விட அபத்தம் வேற என்ன இருக்க முடியும்? அப்போ சமூக பண்பாடு, மக்கள் எந்த மதத்தில் எந்த பண்பாட்டில் எந்த சிந்தனையில் ஊறி நிற்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும். வட இந்தியா முழுக்க அதில் தான் நிற்கிது.
அந்த அந்த சிக்கல் இருக்கும்போது நாம் எப்படி வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி போய் அதை சரி பண்ணிட முடியும்னு நம்ம நினைக்க முடியும்? பொலிட்டிக்கல் பார்ட்டி எஜுகேட் தான், அதாவது சோஷியல் மூவ்மெண்ட் எஜுகேட் பண்ணும், பொலிட்டிக்கல் பார்ட்டி அறுவடை பண்ணும். இன்னைக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டி எதை பேசினா இந்த ஓட்டை நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற இடத்துல தான் அது நிற்கிதே தவிர அது வந்து எஜுகேட் பண்ற இடத்துக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ராகுல் மட்டும்தான் எல்லா பேச்சிலையுமே இந்த இந்திய மக்களுக்கு எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக அவர் மட்டும்தான் எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் வந்து எலெக்ஷனுக்காக அவர் பேசல, ஆக்சுவலி தேர்தல் டைம்ல அவர் பேசவே இல்லை பெருசா. இப்பதான் அவர் ரொம்ப அதிகமாக பேசுறாரு. அது வந்து உண்மையிலேயே நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். தேர்தலுக்கு முன்னாடியும் நிறைய பேசினார் அவர். ஓட் பேங்கை மையம், அவரோட ஒரு ப்ரொபகேண்டா கூட ஓட் பேங்கை மையமாக வச்ச ப்ரொபகேண்டாவை நான் பார்க்கல. டைரக்டா RSS என்ன அஜெண்டா, அதானி என்ன அஜெண்டா, இந்தியாவை என்னவாக ரீஸ்ட்ரக்சர் பண்றாங்க, அதனால தான் திருப்பி திருப்பி கை வைக்கிறாரு. ஸ்டேட்டுக்கு எகென்ஸ்டா நான் போராடுறேங்கிறாரு. இந்திய வரலாறில் இந்த 75 ஆண்டுகால வரலாறுல எந்த பிரதம மந்திரியும் அல்ல முன்னாள் கட்சி தலைவர்களும் யாராக இருந்தாலும் ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கே பயப்படுவாங்க. ஒரு நெகட்டிவ் சென்ஸ்ல நான் ஸ்டேட்டுக்கு எகென்ஸ்டாக சண்டை போடுறேன், தேசத்துக்கு எதிராக சண்டை போடுறேங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் தேசம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம், finance commission, planning commission, prime minister அலுவலகம், competitive commission of India, RBI, election commission, இதை தான், இது எல்லாமே கரெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாருல. அப்போ அவர் மட்டும்தான் நார்த் இந்தியாவில் எஜுகேட் பண்றாரு. அதனால அங்கே எஜுகேட் பண்றதுக்கு ஆள் இல்லை. அதனால அந்த அங்க இருக்க அதுலேருந்து வரக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுவாங்களே தவிர நமக்கு சாதகமாகலாம் பேச மாட்டாங்க. அந்த மக்களை எஜுகேட் பண்ற அளவுக்குலாம் அங்கே ஜனநாயக சக்தி இல்லை, இடதுசாரி சக்திகள் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது நம்ம அவ்வளோ பிராட் மைண்டடாக நார்த் இந்தியாவை நம்ம பாத்திர முடியாது. அது ரொம்ப ஆபத்தாக தான் இருக்கும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
ஓகே.